வணக்கம், நான் மெய் ஜோதிட ஆலோசகர் கே கார்த்திகேயன், கள்ளக்குறிச்சியிலிருந்து பேசுகிறேன். ப்ரொஃபஸர் டாக்டர் விமலன் சாரோட நேரடி ஸ்டூடெண்ட்டு. இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய முக்கிய தலைப்பு திருமண பொருத்தத்தில் சிம்ம லக்ன கணவன் மனைவி அமைப்புகளை பற்றி இப்போ நாம் பார்க்க போகிறோம். என்னங்க, திருமண பொருத்தத்தில் சிம்ம லக்னம் கணவன் மனைவி அமைப்பாக பார்க்க போகிறோம். சிம்ம லக்னம் குணம் என்ன தெரியுமா? கௌரவம், புகழ், மரியாதை, அந்தஸ்து, ஜபர்தஸ்து, கௌரவம், வணக்கம் செலுத்தி ஆகணும் சிம்மத்து இந்த சூரியனுக்கு. பணிந்து போகும் குணம் சூரியனுக்கு கிடையாது. யாருக்கும் கட்டுப்பட மாட்டார். விட்டு கொடுத்து போகிறதெல்லாம் சூரியனுக்கு கிடையாது. சூரியனோட குணம் நான் தான் பெரிய ஆள், எனக்கு கீழே தான் எல்லாம்னு சொல்கிறவன் சிம்ம லக்னக்காரன். வாழ்த்துவது அவனுக்கு ரொம்ப பிடிக்கும், புகழ்றது ரொம்ப பிடிக்கும் சிம்மலக்கணக்காரனுக்கு. அது மட்டுமல்ல, தைரியம், அளவுக்கு அதிகமான தைரியம், வீரியம், கௌ க கர்வம் உடையவன் சூரியன். மாலம் மரியாதை மதிப்பை எதிர்பார்ப்பவன். அது மட்டுமல்ல, செல்வப்பட்டு இருக்கும், ஆன்மீகப்பட்டு இருக்கும், ஆடம்பரப்பட்டு இருக்கும். ஒருவர் தன்னை ஒருவரை நினைச்சா மட்டும்தான் அவர் மதிப்பார். என்ன நினைக்கலாம் மதிக்கவே மாட்டார் சிம்மலக்கணக்காரன். அதாவது உயர்ந்தவர்கள், மரியாதைக்குரியவர்கள், தகுதியானவர்கள் நட்பை இவங்க வந்து எப்பயுமே விட்டு கொடுக்க மாட்டாங்க இந்த சிம்மலக்கணக்காரங்க. யாரை வேணால் பார்த்துங்க, இதுதான் உண்மை. பெற்றோர் உற்றார் உறவினர்களை விரும்பக்கூடியவங்களாக இருப்பாங்க இந்த சிம்மலக்கணக்காரங்க. ஆனால் இதுக்கு நேர்மாறாக யாருங்க? சனியை, மகர கும்ப சனியங்கோ சனியை. அப்போ ஏழில் சனியை வீடு, அப்போ எப்படி இருக்கும்? குட்டையோ நெட்டையோ ஒத்தையோ ரெட்டையோ குள்ளமோ உயரமோ குண்டோ ஒல்லியோ படிப்போ படிப்பில்லையோ அந்தஸ்தோ அந்தஸ்து இல்லையோ ஏதாவது ஒரு ஏற்றத்தாழ்வு. ஏருக்கு மாறு படிப்பு, உத்தியோகம், அந்தஸ்து, வருமானம், இதில் வந்து ஏற்றத்தாழ்வை கொடுக்க போகிறான். அதுமாரி வயதிலும் ஏற்றத்தாழ்வு வரும். ஏற்ற இறக்கத்துடனே இருக்கிறது தான் சனியனின் குணம். இதை புரிஞ்சுங்க. அந்த சனியனின் இயல்பு எப்பயுமே ஏருக்கு மாறா. அதாவது இதில் பிரச்சனை என்னன்னா, அந்த மகர கும்பம் இவனுடைய எதிர்பார்ப்பையும் ஆசைகளையும் இயல்புகளையும் தடுத்து நிறுத்தாதீங்க. அப்படி தடுத்து நிறுத்திட்டா இவனை விட ஒரு கொடுமையான உலகத்தில் இல்லைன்னு புரிஞ்சுங்க.
ரெண்டாவது, இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் உள்ள இயல்பு சனியன். அதை கவனிக்க புரிஞ்சுக்கிங்க. சனியனின் இயல்பே இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ், தாழ்வு மனப்பான்மை, தாழ்மையான எண்ணங்கள் உடையவன் சனியன், சோம்பேறி குணம் நிறைந்தவன். அது மட்டுமல்ல, இந்த மகரமும் கும்பமும் என்னன்னா, கும்பம் தான் ஏழு, தன்னலம் உள்ளவர்கள், தன் செயலை தானே செய்து கொள்ளக்கூடிய இயல்புகளை உடையவர்கள், மெதுவானவர்கள், ஆனால் சோம்பேறிகள், ரிசர்வ்டு தனிமை விரும்பிகள், சுதந்திர மனப்பான்மை உடையவர்கள். இதில் குடும்பம் என்னன்னா தாழ்மையான எண்ணங்களை உடையவர்கள். சனியனோட இருக்கிற மிக பிரச்சனையே தாழ்வு மனப்பான்மை. நீங்கள் என்ன அந்த சிம்மலக்கணம் கல்யாணம் பண்ணீங்கன்னா தாழ்வாக பேசாதீங்க, சனியனேன்னு திட்டாதீங்க, எப்போ பார்த்தாலும் குறை சொல்லிக்கிட்டே இருக்காதீங்க. இந்த சிம்மலக்கணங்க இப்போ கல்யாணம் பண்ண முடிவு பண்ணிட்டீங்கன்னா இதை ஒரு முடிவு பண்ணிங்க, குறை சொல்லாதீங்க, இயல்புகளையும் ஆசைகளையும் முட்டுக்கட்டை போடாதீங்க, தடை செய்யாதீங்க. ஏன்னா இவன் ஆறுக்கு அதிபதி, இவங்களை உசுப்பி விட்டீங்கன்னா இவங்களை மாரி ஒரு மிருகத்தை நீங்கள் பார்க்க முடியாது. சனியன்ட்ட முன்ன தயவு செஞ்சு என்ன தெரியுமா, வணக்கம் சொல்ல பழகிங்க, அது பணிஞ்சு போயிடுங்க சனியன். சனியனின் இயல்புகள் என்னங்க? ஏங்க ஏக்கத்தின் தலைவனுங்க சனியன், ஏங்கிக்கிட்டே இருக்கிறவன். நம்மளை யாரும் மதிக்காம விட்டுடுவாங்களோ, நம்மளை கண்டுக்காம விட்டுடுவாங்களோ, மரியாதை கொடுக்காம விட்டுடுவாங்களோ, அதை வந்து கௌரவம் கொடுக்காம விட்டுடுவாங்களோ, நம்மளை ஒதுக்கி வச்சுடுவாங்களோ, நம்மளை தனியாக விட்டுடுவாங்களோ. என்னங்க சனியனின் இயல்பு இதுதான். சனியனின் இயல்பு சபைக்கு முன்னவன் சபைக்கு முன்னவனா வர முடியாது, ஓடி ஒளியுங்க சனியன், போய் ஒரு ஓரமாக நின்றுக்குங்க. சூரியன் செவ்வாய் மாதிரி முன்ன டக்குனு டக்குன்னு முன்ன வர மாட்டாங்க, ஓடி ஒளிஞ்சு பின்னாடி போய் நின்றுக்குவாங்க. முன்னாடி நிற்கிறதே வேலை இல்லை. சனியன்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா, இன்ஃபீரியாரிட்டி சிம்மல கணக்காரங்க ஒரு கல்யாணம் பண்ண முடிவு பண்ணிட்டீங்களா, எந்த வித இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் வராமல் பார்த்துக்கணும், தயவு செஞ்சு பார்த்துக்கணும். அதனுடைய விருப்பத்தையோ அதனுடைய உண்மையோ நேர்மையோ எதிர்பார்ப்புகளை தயவு செஞ்சு தடை செய்ய பழகாதீங்க. சிம்மலக்காரங்க கல்யாணம் பண்ணுனா தடை செய்யாதீங்க, தடை சொல்லாதீங்க, உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுங்க. ஒத்து வராதான் என்ன பண்ணுறது, கல்யாணம் பண்ண முடிவு பண்ணிட்டீங்கன்னா அட்ஜஸ்ட் பண்ணிங்க, இந்த குணங்களை ஏற்றுக்குங்க. சனியனுக்கு வந்து சபைக்கு முன்ன நிறுத்திட்டா அதை மாரி பணிஞ்சு போயிடுங்க. சபைக்கு முன்ன சனியன் வரமாட்டான். சனி நில்பாத அல்ல, ஓடி ஒளிந்து கொள்ளக்கூடிய பிளானட் சனியன். சபைக்கு முன்னவனும் அவன் வரமாட்டான். நீங்கள் தான் அவனை தாழ்வு மனப்பான்மையை இல்லாமல் நீங்கள் தான் பார்த்துக்கணும், அவர்களை இது பண்ணணும். சோம்பேறித்தனமாக தான் இருப்பாங்க, மெதுவாக தான் செய்வாங்க. நீங்கள் அப்படி கிடையாது.
அவர்களை நீங்கள் புரிந்து கொண்டீர்களானால் உங்கள் வாழ்க்கை இன்பமே. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ அனைவருக்கும் சென்று சேருங்க. நன்றி, வணக்கம்.